எப்போதும் சந்தோஷத்தை தந்தால் நாம் இறைவனை மறந்து விடுவோம் என்று அவ்வப்போது சில சோதனைகளையும் அவர் தருவார் என்று சிலர் நம்புவது உண்டு. அப்படி கடவுள் தந்த சோதனையா இல்லை இவர்கள் சரியாக செய்யாத ஒரு செயலின் விளைவா தெரியவில்லை. இவர்களின் மகிழ்ச்சிக்கு ஒரு தடங்கல் வந்தது. நாயகியின் மகன் ரகுவிற்கு சென்னையில் திருமணம் என்று எல்லோரும் சென்னை சென்றார்கள். ஜீவன் அப்போது பயிற்சிக்காக சிங்கப்பூர் சென்றிருந்தான். திருமணம் நல்ல முறையாக நடந்தது. அடுத்த திருமணம் யாருக்கு என்ற பேச்சு எழ கமலாவின் மகன் சந்துருவிற்கு என்றாள் லட்சுமி. லட்சுமியின் மகன் விஜய் என்றாள் கமலா. சற்றென்று விஜயா, மீரா மேலே படிக்காமல் இருந்திருந்தால் அவளுக்கு செய்திருக்கலாம் என்றாள் விஜயா. அதற்கென்னமா, கல்யாணத்துக்கு பிறகு படிக்கட்டும், நீ விருப்பப்படுகிறாய் என்றால் சொல், உடனே வேலையை தொடங்கிவிடலாம் என்றாள் நாயகி. மாப்பிள்ளை கூட தேட வேண்டாம், இன்றே என்னிடம் ஒருவர் கேட்டார் என்றாள். என் பேத்திக்கு இதேபோல் சிறப்பாக செய்ய வேண்டும் என்றாள் விஜயா. நாம் பேசி என்ன செய்வது அண்ணா, நீ என்ன நினைக்கிறாய் என்றாள் கமலா கோபாலனை பார்த்து. முதலில் அவள் படிப்பு முடியட்டும் என்றார். இனியும் தாமதிக்க கூடாது. பெற்றோர்களுடனும் மீரா ஆனந்தின் விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று ராதாவும் கோபாலனும் முடிவெடுத்தனர். சட்டென்று கமலா, நீ சரி என்று சொல், இப்போதே சந்துருவிற்கு முடிவு செய்து விடலாம் என்றாள். அப்போது இளம் தலைமுறையினர் யாரும் இல்லை. கோபாலனுக்கு சங்கடமாக இருந்தது. எல்லோரும் முன் மகனின் விஷயத்தை போட்டு உடைக்க முடியாது. முன்பே அப்பா அம்மாவிடம் சொல்லியிருக்க வேண்டுமோ என்ற கவலை அடைந்தார். இப்போது என்ன சொல்ல வேண்டும் என்று யோசித்தார். ராதாவாலும் எதுவும் பேச முடியவில்லை. சரி என்று சொல்ல முடியாது, வேண்டாம் என்றாலும் தப்பாகத்தான் முடியும். ஒருவாறு கோபாலன் ஒரு விடையை கண்டுபிடித்தார். நாம் முடிவு மட்டும் போதுமா, பிள்ளைகளின் விருப்பமும் முக்கியமல்லவா என்றார். நாம் சொன்னால் கேட்டுக்கொள்ள மாட்டார்களா? சந்துரு நிச்சயம் சரி என்றுதான் சொல்வான். நீ மீராவிடம் கேள் என்றாள் கமலா. இப்போது என்ன அவசரம், அவள் படிப்பு முடியட்டும் என்று பட்டுப்படாமல் பேசினார் கோபாலன். படிப்பு முடியும் போது முடியட்டும், இல்லை நாங்கள் படிக்க வைக்கிறோம். இது கமலாவின் கணவர். அப்போது மீரா சாருவுடன் அங்கு வந்தாள். இதோ மீராவே வந்துவிட்டாள், அவளிடம் கேட்கலாம். என்ன கேட்க வேண்டும் அத்தை? எதுவும் தெரியாமல் மீரா கேட்க, உனக்கு சந்துருவை பிடித்திருக்கிறதா என்றாள். கமலாவின் பெற்றோர் முகத்தை பார்த்தாள் மீரா. உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லடி, இப்படியா எல்லாரையும் வைத்து கொண்டு கேட்பாய் என்றாள் நாயகி. அதுவும் சரிதான், நீ உன் அம்மாவிடம் முடிவை சொல் சரியா? மீரா கோபத்தின் உச்சியில் இருந்தாள். கோபாலன் சற்றென்று மகளிடம் வந்து, அத்தை தன் விருப்பத்தை சொல்லிவிட்டாள், நாம் ஊருக்கு சென்று இது பற்றி பேசலாம். அவள் சற்றென்று அங்கிருந்து நகர்ந்தாள். வெக்கம் வந்துவிட்டது போல என்று சொல்லிக்கொண்டு அவள் பின் சென்றாள் சாரு.
கிருஷ்ணசாமியும் விஜயாவும் இன்னும் இரண்டு நாட்கள் சென்னையில் இருந்துவிட்டு வருவதாகச் சொல்ல மற்றவர்கள் ஊருக்கு திரும்பினார். சென்று வந்த களைப்பில் அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டனர். மீராவின் இறுக்கத்தைக் கண்டு, நான் பார்த்து கொள்கிறேன், பரீட்சைக்கு படி, கவனம் சிதற வேண்டாம் என்று கோபாலன் அவளை தேற்றினார். இதே காரணத்தை சொல்லி தங்கையிடமும் பொறுமையாக இருக்குமாறு சொல்லிவிட்டார். ஆனால் மீராவின் வாட்டம் குறையவில்லை. ஆனந்தை அடிக்கடி பார்க்க நேர்ந்தாலும் மகளின் காதலை பற்றி வெளிப்படையாக கோபாலன் பேசியதில்லை. என்றாலும் ஆனந்தின் வீட்டிற்கும் தெரியும் என்பது அவருக்கு உறுதி. இப்போது கோபாலனுக்கு பெரும் குழப்பம். கிருஷ்ணசாமியிடம் எப்படி விஷயத்தை சொல்வது? ஒருவேளை கமலா மீரா பற்றி கேட்டது ஆனந்த் குடும்பத்திற்கு தெரிந்தால் சிக்கல் வருமா? மீரா ஆனந்திடம் பேசியிருப்பாளா? இப்போது அவர் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? ராதாவிடம் பேசினார். பெண்ணொன்று இருந்தால் பிள்ளை வைத்திருப்பவர்கள் கேட்பார்கள். முதலில் மாமாவிடம் பேசுங்கள். முதலில் அவர்களுக்கு தெரிய வேண்டும். உங்கள் தங்கைக்கு சொல்வது பிறகு பார்த்து கொள்ளலாம். அதுவும் அத்தை பெரிதாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறார். நாம் முன்பே பேசியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. எனக்கும் அப்படித்தானே தோன்றுகிறது. அவர்கள் வந்தவுடன் சொல்லிவிடலாம். ஆனால் கோபாலனால் அதனை எளிதில் சொல்ல முடியவில்லை. மீரா வெகுவாக சிரமப்பட்டே படிப்பில் கவனம் செலுத்தினாள். ஆனந்திடம் செல்லில் பேசிய போது அவள் வாட்டத்தை கண்டுகொண்டான். என்ன குரல் சரியில்லையே? ஒன்றும் இல்லை, ஏதோ யோசித்து கொண்டிருந்தேன். அதுதான் என்ன? இவனிடம் சொல்லலாமா என்று ஒரு நொடி யோசித்துவிட்டு செமஸ்டர் பற்றி தான் என்றாள். சரி, நீ படி, டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக இரு, ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிடு என்றான். சாரி என்றாள். எதற்கு சாரி? போய் படி, வைக்கிறேன் என்றான். எல்லா கவலையும் மறைந்தது. ஆனந்தை போல் எத்தனை பேர் இருப்பார்கள்? அவள் குரலில் உள்ள வித்தியாசம் கண்டுபிடித்து விட்டான். படிக்க வேண்டும் என்றால் சரி என்றான். தன் தோழி வித்யாவின் காதலன் எப்போதும் சண்டைதான். படிக்க வேண்டும் என்றால் என்னோடு பேசக்கூட நேரம் இல்லையா என்று சண்டை பிடிப்பான். அவனை சமாதானப்படுத்த இவள் ஒரு மணி நேரமாவது மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனந்தை நினைத்து பெருமை கொண்டாள். ஒருவாறு பரீட்சையெல்லாம் முடிந்தது. முன்தினமே ஆனந்த் மத்திய உணவிற்கு சந்திக்கலாம் என்று சொல்லியிருந்தான். உணவு முடிந்தவுடன் அவனே அவளை வீட்டில் கொண்டு விடுவதாக திட்டம். அவள் முகம் மிகவும் வாட்டமாக இருந்தது. அதை பார்த்து ஏதேனும் எனர்ஜி டானிக் கொடுத்துதான் உன்னை தேற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு பரீட்சைக்கு என் மீரா இப்படி சோர்ந்திருப்பதா? அவன் சொன்ன என் மீரா என்ற அவள் முகத்தில் ஒளியூட்டியது. சன்னமாக ஒரு புன்னகை எட்டி பார்த்தது. உணவருந்திவிட்டு நெடுஞ்சாலையில் செல்கையில் அவள் ஏதும் பேசாமல் வரவே, உடம்பு எதுவும் செய்கிறதா என்றவன் காரை பக்கவாட்டில் நிறுத்தினான். இல்லை என்று தலையாட்டினான். ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறாய், என்ன என்று சொல் என்றான் வாஞ்சனையாக.
இனியும் இவனிடம் சொல்லாமல் இருக்க அவளால் எப்படி முடியும்? சந்துருவிற்காக இவளை பெண் கேட்டது பற்றி சொன்னாள். அவன் முகத்தை அவள் பார்த்திருந்தால் நிச்சயம் பயந்திருப்பாள். அவன் ஸ்டேரிங்கை பிடித்திருந்த பிடி இறுகியது. கண்களில் தீப்பொறி பறந்தது. சோ ஒற்றை வார்த்தையில் பேசினான். இரு வீட்டிலும் காதலை சொல்லியாயிற்று. இப்போது மீரா சொல்வதின் அர்த்தம்தான் என்ன? அவன் கோபம் எல்லையை கடந்து சென்றிருந்தது. இவர்களால் எப்படி இப்படி கேட்க முடிகிறது ஆனந்த்? அவள் குரல் தழுதழுத்தது. அவன் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு அவளை பார்த்தான். சரியாக அவளும் இவன் புறம் திரும்பினாள். நாங்கள் கோவையில் இருந்தபோது எங்களை ஒரு பொருட்டாகவே மதித்ததில்லை. இங்கே வந்து பல நாட்கள் எங்களோடு சரியாய் பேசவில்லை. இது அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் எங்கள் நால்வருக்கும் அவமானம். இதையெல்லாம் எப்படி மறப்பது? அம்மா அப்பாவிற்கு இது தெரியும். யாரிடம் நாங்கள் சொல்வது? மேட்டுப்பாளையம் வரும் வரை நமக்கு வேறு உறவு யாரும் இல்லை என்று இருந்தோம். இங்கே வந்தால் எல்லா உறவுகளும் கிடைக்கும் என்றுதான் அப்பா சொன்னார். அப்படி எதுவும் நடக்கவில்லை. எதையும் பெரிதுபடுத்தக்கூடாது என்றுதான் நினைக்கிறேன். அப்பா அம்மா அவர்கள் வயதிற்கு எல்லாவற்றையும் பொறுத்து கொள்கிறார்கள். என்னால் முடியவில்லை. எனக்கு அந்த வீட்டிற்கு போக பிடிக்கவில்லை என்றாள் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு. முதலில் மீரா காதலை முறித்து கொள்ள பேசுகிறாள் என்றுதான் நினைத்தான். ஆனால் அவள் வேறு கவலையில் இறுகினாள் என்று புரிந்ததும் அவளை சமாதானப்படுத்த முயற்சி செய்தான். நான் உன் வீட்டில் பேசட்டுமா? உங்களுக்கு புரியவில்லை ஆனந்த். அம்மா அப்பா நம் காதலை எதிர்க்கிறார்கள் என்றால் நீங்கள் பேசலாம். அவர்களுக்கு இதில் சம்மதம். ஆனால் மற்றவர்களிடம் எப்படி சொல்வது என்று புரியவில்லை. யார் மனமும் புண்படக்கூடாது என்று அப்பா பார்க்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு முறை அனைவரையும் காயப்படுத்தி விட்டதாக நினைக்கிறார். அதற்காக அவர்கள் இத்தனை ஆண்டுகள் செய்தது நடந்து கொண்டது எல்லாம் என்னால் மறக்க முடியாது. மீரா அவ்வப்போது சொன்னதிலிருந்து அவள் குடும்பம் பற்றி அறிந்திருந்தான். இப்போது இவனால் என்ன செய்ய முடியும் என்று அவனுக்கும் தெரியவில்லை. இருவரும் சிறிது நேரம் ஒன்றும் பேசாமல் அமர்ந்திருந்தனர். தேர்வு முடியட்டும் என்று அப்பா இதுவரை தள்ளி போட்டு விட்டார். கூடிய விரைவில் மீண்டும் இந்த பேச்சை அவர்கள் தொடங்கும் முன் ஏதாவது செய்ய வேண்டும் என்றாள் மீரா. நேராக நீ உன் உன் தாத்தாவிடம் பேசு. தாத்தாவிடமா? முதலில் நம் விஷயத்தை விடு. ஒருவேளை உன் வாழ்வில் நான் இல்லை என்றாலும் உன்னால் உன் அத்தை சொல்வதை ஏற்றிருக்க முடியுமா? ஒரு கணம் கூட யோசிக்காமல் நிச்சயம் இல்லை. ஒரே குடும்பமாக இருக்கும் இடத்தில் பேசாமலேயே இருக்க முடியாது என்ற காரணத்தால் அவர்களுடன் பேசத் தொடங்கினேன். இப்போது வெறுப்பு இல்லை என்றாலும் அவர்களிடம் எனக்கு நெருக்கம் இதுவரை உண்டாகவில்லை. ஒரு முறை உன் தாத்தா பாட்டியிடம் உன் கருத்துக்களை சொல். அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் பிறகு என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். அவள் செல் ஒலித்தது.
இன்னும் ஒரு மணி நேரம் வந்து விடுகிறேன் என்று அழைப்பை துண்டித்தான். அவள் வீட்டிலிருந்து அழைத்திருக்க வேண்டும். அவனும் காரை கிளப்பினான். வீட்டை அடைந்த போது கிருஷ்ணசாமி முற்றத்தில்தான் அமர்ந்திருந்தார். ஆனந்துடன் மீரா வந்து இறங்கிய போது, நம் கார் வரவில்லையா என்றான். இல்லை தாத்தா, நான் தான் வேண்டாம் என்று விட்டேன். ஆனந்தை ஏன் தொல்லை செய்கிறாய்? அதெல்லாம் ஒன்றுமில்லை சார், நான் கிளம்புகிறேன் என்று ஆனந்த் விடை பெற்று கொண்டான். மதிய உணவின் போது அனைவரும் சேர்ந்து அருந்தி கொண்டிருந்தனர். முடிக்கும் தருவாயில், தாத்தா, நான் உங்களிடம் பேச வேண்டும், பாட்டி உங்களிடமும் என்றாள் மீரா. கோபாலனும் ராதாவும் சற்றே பதறினர். இவள் பெரியவர்களிடம் ஏதேனும் காயம் படும்படி பேசிவிடக்கூடாது என்ற கவலை. என்ன என்று வினவினார் கிருஷ்ணசாமி. நானும் ஆனந்தும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறோம். பெரியவர் நால்வருக்கும் அதிர்ச்சி. மகள் சற்றென்று இப்படி விஷயத்தை போட்டு உடைப்பாள் என்று கோபாலனும் ராதாவும் எதிர்பார்க்கவில்லை. என்ன மீரா கண்ணு இப்படி சொல்கிறாய்? நாங்கள் வேறு கனவு கண்டு கொண்டிருந்தோம். கமலா அத்தை அன்றே உன்னிடம் கேட்டாளே, அப்போது ஏன் சொல்லவில்லை? சந்துரு மிகவும் நல்ல பிள்ளை. பிரிந்த குடும்பத்தில் உன் திருமணத்தால் மீண்டும் ஒரு நெருக்கம் வரும் என்று எதிர்பார்த்தோமே என்று பேசிக்கொண்டே போனார் விஜயா. நீ சும்மா இரு, அவள் பேசட்டும் என்று மனைவியை அடக்கினார் கிருஷ்ணசாமி. மீரா தொடர்ந்தாள். அன்று எல்லோரும் முன்னும் சொல்ல முடியவில்லை. சொல்லி இருந்தாலும் இன்று நீங்கள் செய்தது போல் எல்லோரும் என் மனதை மாற்றும் முயற்சியை செய்திருப்பார்கள். இல்லை, நான் செய்தது பெரும் குற்றம் என்றும் அம்மா அப்பா வளர்ப்பை குறை கூறி இருப்பார்கள் அவர்கள். எல்லோரையும் சங்கடப்படுத்த விரும்பவில்லை நான். இப்போதும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாய் என்றார் விஜயா கோபமாக. உங்கள் கோபம் எனக்கு புரிகிறது. ஆனால் நான் சொல்வதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், மீரா தொடர்ந்தாள். நான் இன்னொருவரை விரும்புகிறேன் என்பதால் சந்துருவை வேண்டாம் என்று சொல்லவில்லை. என்னால் சந்துருவை ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்பதால் சொல்கிறேன் என்றாள். ஏனோ என்று இம்முறை கேட்டது கிருஷ்ணசாமி. ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு வரை இங்கே இருப்பவர் யாரும் என்னுடன் கலகலப்பாக பேசியதாக கூட நினைவில் இல்லை. அண்ணன்கள் ஜெய் விஜய் ஆகட்டும், சாரு சந்துருவாகட்டும் எப்போதும் என்னை ஏளனமாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். இங்கே வந்து பல நாட்கள் அவர்கள் பேச்சில் ஏளனம் இருந்திருக்கிறது. அவர்களை பொருட்படுத்தாமல் இருக்க பழகி கொண்டேன். பார்த்தால் இரு வார்த்தை பேச வேண்டும், அதுவும் உங்கள் அனைவரின் நிம்மதிக்காக. எனக்கு அவர்களுடன் இருக்கும் சம்பந்தம் அவ்வளவுதான். ஒருவேளை இப்போது சந்துருவோ இல்லை அண்ணனோ என்னிடம் சாதாரணமாக இருக்க நினைத்தாலும் நேற்று ஏன் அப்படி நடந்து கொண்டார்கள் என்று ஆராயத் தோணும். எட்ட நிற்கும் உறவுகளோடு நிராசையும் ஏமாற்றமும் பெரிதாக தெரியாது. ஆனால் திருமண உறவில் சற்றே நிறுத்தினாள். நான் யாரையும் குறை சொல்லவில்லை. தவறு என்னிடம்தான். திடீரென்று வரும் பாசத்தையும் அக்கறையும் ஏனோ எனக்கு ஏற்க முடியவில்லை. சந்தேகத்துடன் பார்க்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கும் என்னால் சம்மதிக்க முடியவில்லை என்றாள் மீரா. சில நிமிடம் அங்கே நிசப்தம்.
உனக்கு பிடிக்கவில்லை, அவ்வளவுதானே, விடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார் கிருஷ்ணசாமி. பேத்தி சொல்வதைப் போல் மற்றவர்கள் நடந்து கொண்டது உண்மைதான். இப்போது அவர்கள் இயல்பாகவே இருக்கிறார்கள். ஆனால் அவள் வயதிற்கு இருக்கும் ஈகோ, அவள் சொல்வது போல் திருமணத்திற்கு முன்பே இப்படி ஒரு சங்கடம் இருக்கும்போது பின்னாளில் அவர்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அப்பா, அவள் பேசியதை மன்னித்து விடுங்கள். தவறு என் பேரிலும் இருக்கிறது. பிள்ளைகளின் சங்கடத்தை போக்காதது என் தவறு என்றார் கோபாலன். அது உன்னுடைய தவறு மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தில் எல்லோருக்கும் அதில் பங்கு இருக்கிறது. கமலாவிடம் இன்றே பேசிவிடலாம் என்று எழுந்து சென்றார். விஜயாவிற்கு ஏமாற்றம்தான். நேரில் சென்று பேசிவிடலாம் என்று மகனை அழைத்து கொண்டு புறப்பட்டார் கிருஷ்ணசாமி. உனக்கு முன்னமே விஷயம் தெரியும், அப்படித்தானே? தந்தை கண்டறிந்ததில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. மீரா பேசும்போது கோபாலனும் ராதாவும் எதுவும் பேசாமல் இருந்ததை காட்டி கொடுத்து விட்டது. மகன் மௌனமாக இருக்க மீராவால் அன்று பேச முடியவில்லை. சரி, கமலா இந்த பேச்சை ஆரம்பித்த போதே நீ சொல்லியிருக்கலாம் இல்லையா? எப்படி அப்பா சொல்வது? இருபத்தி ஐந்து வருடத்திற்கு முன் இதேபோல் அவர்களை தட்டி கழித்தவன் நான். அதை மனதில் வைத்து கொள்ளாமல் இப்போது என் மகளை கேட்கிறார்கள். கமலா என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நிச்சயமாக சொல்லியிருப்பேன். சபையில் எல்லோர் முன்னும் பேசிவிட்டாள். அவள் கணவனும் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை அப்பா. என்ன செய்வதாக உத்தேசித்திருக்கிறாய்? உங்களிடம் நானே பேச வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தேன். ஏனோ பயம், மீண்டும் உங்களின் வெறுப்பை சம்பாதித்து விடுவனோ என்று. மகனை சில கணங்கள் பார்த்தார். மகனின் கையை பற்றி கொண்டு ஒரு புறம் சந்தோஷம், என் பிள்ளை எனக்காகவும் அவன் பிள்ளைகளுக்காகவும் எவ்வளவு யோசிக்கிறான் என்று. மறுபுறம் நான் அப்படி இருக்கவில்லை என்ற வருத்தம். என்ன அப்பா நீங்கள் எங்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்ப்பதா? நாங்கள் சுயநலவாதிகள் அப்பா. எங்கள் குடும்பம் எங்கள் பிள்ளைகள் என்று மட்டுமே வாழ்பவர்கள். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. பல குடும்பங்களை மனதில் வைத்து அவர்கள் நலனை பெரிதாக நினைத்து வாழ்பவர். பிள்ளைகள் பெற்றோரின் செயல்களை புரிந்து கொள்வது வெகு அரிது. சிறு மன வருத்தம் நேர்ந்தாலும் அவர்களை வெறுக்கத் தொடங்கும் பிள்ளைகள் இப்போதைய தலைமுறையில் ஏராளம். சில பெற்றோரை ஒதுக்கியே விடுகின்றனர். இத்தனை வருடம் உடன் இருந்த நாராயணனே அவன் விருப்பத்தை நிறைவேற்றவில்லை என்றதும் விலகிச் செல்லத் தொடங்கிவிட்டான். வெறும் வீம்புக்காக ஆலையை வைத்துக்கொண்டு போராடுகிறார் என்றுதான் நாராயணன் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் இருபது வருடம் ஒதுங்கி நின்ற, இல்லை ஒதுக்கி வைக்கப்பட்ட மகன் அவரை நன்கு புரிந்து வைத்திருக்கிறான். கிருஷ்ணசாமியின் கண்களில் நீர் கோர்த்திருந்தது. அதற்குள் கமலா வீடு வந்துவிட தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். கமலா மட்டும்தான் வீட்டில் இருந்தாள் என்பதால் சுற்றி வளைக்காமல் விஷயத்தை சொன்னார் கிருஷ்ணசாமி.
இந்த திருமண பேச்சை விட்டு விடுவோம். கிருஷ்ணசாமியிடம் பேசவே தயங்கும் பிள்ளைகள் இப்போது மட்டும் எப்படி பேசுவார்கள்? அவர் சரி என்றால் சரி, இல்லை என்றால் இல்லை. ஏன் சரி ஏன் இல்லை என்று யாரும் கேட்டதில்லை. ஒரு முறை பேசியதற்காக கோபாலன் பட்டது மற்ற பிள்ளைகளுக்கு நன்கு தெரியும். கமலா எதுவும் கேட்கவில்லை. தன் அண்ணனை பார்த்தாள். எதுவானாலும் என்னிடம் கேள் கமலா என்றார் தந்தை. உங்களுக்கு விருப்பமில்லையா அப்பா என்றாள் தயக்கத்துடன். இந்த கிழவனின் விருப்பத்தில் என்ன இருக்கிறதம்மா? பிள்ளைகளின் விருப்பம்தான் முக்கியம். அப்படி என்றால் மீராவுக்கு பிடிக்கவில்லையா? அன்று அவளிடம் கேட்டபோது எதுவும் சொல்லவில்லையே. அப்போது எல்லோரும் முன்னும் சொல்ல முடியவில்லை. இன்று எங்களிடம் சொன்னாள். ஏன் அப்பா, என் மகனுக்கு என்ன குறை? உன் மகனுக்கு ஒரு குறையும் இல்லை. குறை நம்மிடையேதான் இருக்கிறது, முக்கியமாக என்னிடம். என்ன அப்பா சொல்கிறீர்கள்? கோபாலனை பார்த்து நீயாவது சொல் அண்ணா. அப்பா என்ன சொல்கிறார்? அவன் என்ன சொல்வான்? இருதலை கொல்லி எறும்பாய் இருக்கிறான். மகள் என்று பார்ப்பானா, இல்லை தங்கை என்று பார்ப்பானா? மீரா இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்று முன்பே சொல்லிவிட்டாள். நம்மிடம் எப்படி சொல்வது என்று இவனும் இன்று வரை யோசித்துக் கொண்டிருக்கிறான். என் கௌரவம் என்று வெகு நாட்கள் என் பிள்ளையை ஒதுக்கி வைத்தேன். எனக்காக நீங்களும் இவனுடன் நெருக்கம் காட்டவில்லை. ஆனால் நாம் யாரும் ஒரு தவறும் செய்யாத பிள்ளைகளை பற்றி யோசிக்கவில்லை. என் பேர பிள்ளைகள் மனதில் ஆறாத ரணத்தை நானே உண்டாக்கிவிட்டேன். இப்போதேனும் அவர்களை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். மீரா விருப்பத்திற்கு நான் மதிப்பு கொடுக்க வேண்டும். அப்போது கமலாவின் கணவரும் சந்துருவும் உள்ளே வந்தனர். அடடே, வாருங்கள் மாமா. மாமா வருவதை என்னிடம் ஏன் சொல்லவில்லை என்றார் மனைவியிடம். நாங்கள் திடீரென்று புறப்பட்டு வந்தோம். அவளுக்கே தெரியாது மாப்பிள. ஒரு விஷயம் பேசிவிட்டு போகலாம் என்று வந்தோம். மீரா திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்ததை மட்டும் சொன்னார். எங்களுக்கு வேறு பெண் கிடைக்காமல் மீராவை கேட்கவில்லை. ஏதோ கமலா விருப்பப்பட்டாள் என்றுதான் இதற்கு சம்மதம் தெரிவித்தேன். சந்துருவை விட சிறப்பான ஒருவன் உங்கள் பேத்திக்கு எங்கு கிடைப்பான்? பெரியவர்கள் நீங்க தான் அவளுக்கு புரிய வைக்க வேண்டும். அதை விடுத்து அவள் சொன்னாள் என்று இங்கே வந்து நிற்கிறீர்கள் என்றார் கோபமாக. உங்கள் தகுதிக்கு உங்கள் மகளை பெண் கேட்டது எங்கள் பெருந்தன்மை என்றார் வெடுக்கென்று கோபாலனை பார்த்து. கோபத்தில் நீங்கள் ஏதேதோ பேசுகிறீர்கள் என்று கணவனை கமலா தடுக்க, அதேதான் நாங்களும் நினைக்கிறோம். நடுத்தர குடும்பத்தில் வளர்ந்த என் மகள் உங்கள் வீட்டில் எப்படி பொருந்துவாள் என்றுதான் எங்கள் கவலையும். உங்கள் பெருந்தன்மை எங்களுக்கு புரிகிறது. அதனால்தான் அன்றே உங்களிடம் மறுக்க முடியவில்லை. இப்போது சொல்கிறோம் என்றார் கோபாலன். தான் மகளை தானே குறைத்து பேசுவதற்கு மனதிற்குள் தன்னைத்தானே கடிந்து கொண்டார். என் மகளுக்கு என்னை புரியும் என்று நினைத்து கொண்டார். இப்போது கமலாவின் கணவரிடம் என் மகளுக்கு தகுந்த இடம் இது இல்லை என்று அவருக்கு சமமாய் பேச கோபாலனால் முடியும். அப்படி பேசுவதால் மீண்டும் குடும்பத்தில் ஒரு பெரும் விரிசல் வரும். நீ என்ன பேசுகிறாய் என்று புரிகிறதா என்று கிருஷ்ணசாமி கேட்க, உண்மையைத்தானே அப்பா சொல்கிறேன். நம் மாப்பிள்ளை வசதிக்கும் எனக்கும் எப்படி பொருந்தும் என்றார் கோபாலன். சில நொடிகள் யாரும் எதுவும் பேசவில்லை. நாங்கள் புறப்படுகிறோம். சிந்தித்து பார்த்தால் நான் சொன்னதில் தவறில்லை என்று உங்களுக்கு புரியும். நாம் போகலாம் அப்பா என்று அங்கிருந்து புறப்பட்டனர். வீட்டிற்கு வரும் வரை இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. இருவரிடமும் ஒரு இறுக்கம். வீட்டின் உள்ளே வந்தவுடன் பின்னோடு வந்த மகனை பார்த்து, எதற்கடா அப்படி சொன்னாய் என்றார் உரத்த குரலில் மகனை பார்த்து. மற்றவர் முன் தன் கோபத்தை காட்டிவிடக்கூடாது என்று அதுவரை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார். இவர்கள் வரவை எதிர்பார்த்திருந்த பெண்கள் மூவரும் பெரியவரின் குரல் கேட்டதும் நடுங்கி போனார்கள். உன் தகுதி உன் நிலை என்று சொன்னாயே, நீ என் மகன் என்பது மறந்துவிட்டதா? ஏதோ மீராவுக்கு தகுதி இல்லை என்றாயே, அவள் என் பேத்தி. அவள் தகுதியை குறைத்து பேச உனக்கு எப்படி தோன்றியது? ஏதோ என் எண்ணத்திற்கு மதிப்பு கொடுக்கிறாய் என்றாயே, அது எல்லாம் பொய். உனக்கு என் மகன் என்று சொல்வதில் விருப்பமில்லை, அப்படித்தானே? ஐயோ, அப்படி நான் நினைக்கவே இல்லை அப்பா. நான் கமலா வீட்டிற்கு செல்லும்போது சொன்னதுதான் நிஜம். பிறகு ஏன் அப்படி சொன்னாய்? நான் அப்படி சொல்லாமல் இருந்திருந்தால் மாப்பிள்ளை வீட்டை நாம் குறைவாக நினைப்பதாக அவர் நினைத்து கொள்வார். மீராவை உயர்த்தி பேசி கமலா நிம்மதியை கெடுத்துவிடக்கூடாது என்றுதான் அப்படி சொன்னேன். உங்களை ஒருபோதும் நான் குறைவாக நினைத்ததில்லை. அப்படி நினைத்திருந்தால் அம்மா சொன்னவுடன் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு இங்கே வந்திருக்க மாட்டேன். நீங்கள் கோபப்படாமல் யோசிங்கள். அவர் பேசியதற்கு வேறு எப்படி பேசினால் சுமூகமாக சிக்கலை தீர்க்க முடியும்? தன்னால் ஒரு பெரும் குழப்பம் நேர்ந்துவிட்டது என்று பயந்தாள் மீரா. அழுகையை அடக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். மகன் சொன்னதில் உண்மை இருப்பதை உணர்ந்தார். சற்றே நிதானத்திற்கு வந்தார். அங்கே நடந்தவற்றை பெண்களிடம் சொன்னார் கோபாலன். அப்பா கோபம் நியாயம்தான். எனக்கு நீ செய்தது பிடிக்கவில்லை. ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உன் மகளை குறைத்து பேசிவிட்டாயே என்றார் விஜயா. யோசித்ததால் தான் அம்மா அப்படி பேசினேன். நீங்கள் செய்ததும் சரி என்றுதான் தோன்றுகிறது என்றாள் ராதா. நல்லா ஜாடிக்கேற்ற மூடி, எல்லாவற்றுக்கும் ஆமா சாமி போடு என்று ராதாவை முறைத்தார் விஜயா. மீரா பேசிய போது அவள் சிறுபிள்ளைத்தனமாக எல்லாவற்றையும் பெரிதுபடுத்துகிறாள். எண்ணங்களை சரி செய்ய அவள் பக்கம் நிற்க வேண்டும் என்று நினைத்துதான் கமலா வீட்டிற்கு சென்றேன். அங்கு சென்ற பிறகுதான் அவள் நினைத்ததில் தவறொன்றும் இல்லை என்று புரிகிறது. கமலா கணவருக்கு மீரா யாரோ மகளாக மட்டும்தான் தெரிகிறாள். என் பேத்தி என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. அதனால்தான் இந்த திருமணம் அவரின் பெருந்தன்மை என்று நினைத்திருக்கிறார் என்றார். அதுபோல் கோபாலனும் மகளின் எண்ணங்களை பற்றி நினைத்ததுண்டு. பலவற்றை அவள் பெரிதுபடுத்துகிறாள் என்று எண்ணியதுண்டு. போகட்டும் அப்பா, இனியும் அங்கு நடந்தவற்றை ஆராய வேண்டாம். இதனால் கமலாவுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றார் கோபாலன். அதெல்லாம் ஒன்றும் வராது, அவள் பார்த்து கொள்வாள். இப்போது உன் மகளின் விஷயத்திற்கு வருவோம். சுந்தரத்திடம் எப்போது பேசலாம்? இதென்ன ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிட்டதா?
மீரா அழுகை மறைந்தது. கனவா தன்னை கிள்ளி பார்த்து கொண்டாள். அவள் படிப்பு இன்னும் முடியவில்லை. அது முடியும் போது முடியட்டும். ஒரு வார்த்தை கலந்து பேசிவிடலாம். அவர்கள் வீட்டில் தெரியுமா என்றார் பேத்தியை பார்த்து. தெரியும் என்பது போல் தலையாட்டினாள். அப்படியென்றால் ஒரு நல்ல நாள் பார்த்து அவர்களிடம் பேசிவிடலாம் என்றார் கிருஷ்ணசாமி. கொஞ்சம் பொறுங்கள் அப்பா. கமலா வீட்டில் சந்துருவுடன் திருமணம் வேண்டாம் என்று தான் சொல்லியிருக்கிறோம். ஆனந்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. அதற்குள் ஏதேதோ பேசிவிட்டு வந்துவிட்டேன். முறையாக அவர்களிடமும் தம்பியிடமும் சொல்ல வேண்டும் என்றார் கோபாலன். அவர்களிடம் முடிவு செய்தவுடன் சொல்லிவிடலாம் என்றார் கிருஷ்ணசாமி. முதலில் நம் பிள்ளைகளிடம் சொல்லிவிட்டு பிறகு பேசலாம், அதுதான் சரி. அப்போது வெளியே கார் வந்து நின்றது தெரிந்தது. வந்திருந்தது ஆனந்தன். இவன் இங்கே எதற்கு வந்தான் என்று எல்லோரும் யோசித்து கொண்டிருக்க கூடத்தில் ஐவரும் இருப்பதை பார்த்தான். அவளை வீட்டில் இறக்கி விட்டதிலிருந்து அவனுக்கும் கவலைதான். வீட்டில் பேசியிருப்பாளா? பெரியவர்கள் என்ன சொன்னார்கள்? புரிந்து கொண்டார்களா? இல்லை அவளை திட்டி தீர்த்தார்களா? அவள் செல்லுக்கு பல முறை அழைத்தான். ஒரு முறை கூட அவள் பதிலளிக்கவில்லை. நேரே சென்று பார்த்துவிட வேண்டும் என்று கிளம்பிவிட்டான் தெரியாமல். நீங்கள் இருவரும் ஆலைக்கு வரவில்லை என்று பார்க்க வந்தேன் என்று சமாளித்தான். அவன் சொல்லும்போது பார்வை மீராவின் மேலிருந்தது. அவன் சொல்லும்போது மீராவின் பார்வை மேலிருந்தது. ஆனால் என்ன சொல்வது என்று அவள் கண்கள் சிவந்திருப்பதை கண்டுகொண்டான். இவர்களிடம் என்ன சொல்ல வேண்டும் என்று ஒத்திகை மனதில் பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் பரவாயில்லையே, என் மீது இவ்வளவு அக்கறை இருக்கிறது, வா உக்கார், ஒரு முறை உன் அப்பாவிடம் நான் பேச விரும்புவதாக சொல் என்றார் கிருஷ்ணசாமி. அவரை ஒரு முறை முகத்தை பார்த்தான். பார்த்துவிட்டு மீரா அவள் அன்னையின் பின்னால் பாதி மறைத்து தரையை பார்த்து கொண்டு நின்றாள். ஒரு நொடியில் எல்லோர் முகத்தையும் பார்த்தான். எல்லோர் முகத்திலும் குறுஞ்சிரிப்பு புரிந்துவிட்டது. அவனும் புன்னகையை மறைத்தபடி கிருஷ்ணசாமி பக்கம் பார்த்தான். ஹம், எல்லாம் சொல்லிவிட்டாள். உன் பெற்றோருக்கும் சம்மதம் தானே? ஆமாம் சார். மாப்பிள்ளை வீட்டார் வந்து பேசுவதுதான் முறை. எங்கள் வீட்டில் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். எல்லாம் பேசியவுடன் சொல்கிறேன். சரிதானே? நீங்கள் சொன்னால் சரிதான் சார். இனிமேல் தாத்தா என்று சொல். என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? குடிக்க ஏதேனும் எடுத்து வாருங்கள் என்றார் அவர். மீரா சாமர்த்தியசாலி என்று ஆனந்துக்கு தெரியும். ஆனால் காலையில் அவள் இருந்த நிலையை பார்த்து எப்படி சமாளிப்பாளோ என்று பயந்து கொண்டிருந்தான். ஆனால் அதற்குள் எப்படி இதெல்லாம் என்று யோசித்து கொண்டிருந்தான். அதற்குள் தட்டில் பலகாரங்களுடன் ராதா வந்தாள். மீரா அருகில் வரவில்லை. வந்திருந்தால் மட்டும் இவன் என்ன பேசியிருக்க முடியும்? பொதுவாக பேசிவிட்டு கிளம்பினான். அவன் நிச்சயம் அழைப்பான் என்று செல்லை எடுக்க தன் அறைக்கு ஓடினாள். அவன் இருபது முறைக்கு மேல் அழைத்திருந்தான்.
குறுஞ்செய்திகள் பல. அவள் தாத்தாவிடம் பேசச் சென்று பிறகு போனை பார்க்கவே இல்லை. அப்பாவும் தாத்தாவும் சென்றவுடன் ராதா வெகு நேரம் அவளை வறுத்தெடுத்தாள். ஏன் தாத்தா முன் அப்படி பேசினாய் என்று. பிறகு பாட்டியை சமாதானப்படுத்த ராதாவும் மீராவும் போராடினர். விஜயாவுக்கு பெரிய ஏமாற்றம். கண்டிப்பாக இருக்க தெரியாத அவர் வெகு நேரம் புலம்பினார். அவருக்கு ஒருவாறு மீரா புரிய வைப்பதற்குள் தாத்தாவும் அப்பாவும் வந்துவிட்டனர். பாவம் ஆனந்த் இவளிடம் பேச பலமுறை முயற்சி செய்து முடியாமல் பதறி எடுத்து கொண்டு வந்திருக்கிறான். மீரா அவனிடம் பேச அவன் என்னை அழுத்திய போது அவனே அழைத்தான். ஏய், என்ன செய்தாய்? காலையில் அப்படி புலம்பினாய். இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா? என்ன மந்திரம் போட்டாய்? எனக்கே நம்ப முடியவில்லை என்று சுருக்கமாகச் சொன்னாள். அப்படியென்றால் நாளையே என் அப்பா அம்மாவை வரச் சொல்லவா? இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இன்னொன்றா? அது என்னம்மா? சித்தப்பா அத்தை வீட்டில் நம்மை பற்றி பேச வேண்டும். ஓ, இனி அவர்கள் சம்மதம் வேறு பெற வேண்டுமா? சம்மதம் என்று இல்லை, அவருடன் சொல்ல வேண்டும் என்றார் அப்பா. ம், உன் தாத்தாவும் சொன்னார். எப்போது விடுமுறை முடியும்? இன்றுதான் ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் எட்டு நாட்கள் இருக்கிறது. அதுவரை பார்க்காமல் இருக்க வேண்டுமா? கஷ்டமா? இப்போதுதானே பார்த்தோம், பிறகு என்ன? எது பத்தடி தள்ளி நின்றாய அதுவா? கொஞ்சம் காதலுடன் பேசினால் ரொம்ப தான் செய்கிறாய். நேரில் சந்திக்கும் போது வைத்துக் கொள்கிறேன். என்ன செய்வீர்களாம்? நான் சொல்ல மாட்டேன். பாய் என்று வைத்தான்.